ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்ப நம்ம எட்டாம் வகுப்பு தமிழ்ல இயல் மூன்றுல பாடறிந்து ஒழுகுதல் என்ற பாடத்துல புக் பேக் ஆன்சர் பத்தி பார்க்க போறோம். சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. நம்மை டேஷ் பொறுத்து கொள்ள வேண்டும். விடை இகழ்வாரை. மறைபொருளை காத்தல் டேஷ் எனப்படும். விடை நிறை. பாடறிந்து என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது. விடை பாடு பிளஸ் அறிந்து. முறை பிளஸ் எனப்படுவது என்பதனை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் முறை எனப்படுவது. குருவினா ஒன்னாவது கொஸ்டின், பண்பு அன்பு ஆகியவை பற்றி கலித்தொகை கூறுவன யாவை? பேஜ் நம்பர் நாற்பத்தி எட்டு. பாடலின் பொருள்ல செகண்ட் லைன் பண்பு எனப்படுவது, அதுல இருந்து அடுத்த லைன்ல வெறுப்பின்றி வாழ்தல், அது வரைக்கும் குருவினா ஒன்னோட ஆன்சர். குருவினா ரெண்டு, முறை பொறை என்பவற்றுக்கு கலித்தொகை கூறும் விளக்கம் யாது? பேஜ் நம்பர் நாற்பத்தி எட்டு. குருவினா ரெண்டோட ஆன்சர் அந்த பேரால லாஸ்ட்ல இருந்து மூணாவது லைன் நீதிமுறை எனப்படுவதுல இருந்து லாஸ்ட் வாழ வேண்டும் வரைக்கும் குருவினா ரெண்டோட ஆன்சர். சிறுவினா, நமக்கு இருக்க வேண்டிய பண்பு நலன்களாக நல்லந்துவனார் கூறும் விளக்கங்களை தொகுத்து எழுதுக. விடை நாற்பத்தி எட்டு. அந்த பாடலின் பொருளோட ஸ்டார்டிங் இல்வாழ்வு என்பது வறியவர்களுக்கு, அதுல இருந்து ஸ்டார்ட் பண்ணி அந்த பேரா ஃபுல்லா பண்பு நலன்களை பின்பற்றி வாழ வேண்டும், அது முடிய சிறுவினா ஒன்னோட ஆன்சர். சிந்தனை வினா, வாழ்வில் கடைபிடிக்க வேண்டிய பண்பு நலன்களாக நீங்கள் கருதுவன யாவை? இதுக்கான ஆன்சரை நான் வந்து எழுதி வச்சிருக்கேன், அதை நோட் பண்ணிக்கோங்க. ஆன்சர் அன்பு, உண்மை, நேர்மை, பெரியோரை மதித்தல், ஏழைகளுக்கு உதவி செய்தல், இன்சொல் பேசுதல், புறங்கூறாமை, பிறர் செய்த தவறை மன்னிக்கும் தன்மை, இவையே நம் வாழ்வில் கடைபிடிக்க வேண்டிய பண்பு நலன்களாகும். இதுதான் சிறுவினா சிந்தனை வினாவோட ஆன்சர். நோட் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பயனுள்ளதா இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.